Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
தியாகேஸ்வரன் சதை மகாபத்த துரித சாய்த்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் துரவிஷயத்தம் சர்வகாரியலுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷயத்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாய்னா பரிபூர்ண காணும் விஷய விஷய ஏவம் குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷய அருள் சக்தியல் சதய நட்சத்திர விஷய மனோரஞ்சனி மகா நட்சத்திர விஷய வைஜன்யா மிருகசீரி நட்சத்திர விஷய சாய் கிருத்திக் உத்தரா நட்சத்திர விஷய அருள் உத்தரா நட்சத்திர விஷய மல்லிகா நமிஷ கொண்டா
சக்திவேல் சதய நட்சத்திரம், மனோரஞ்சனி மகம், வேஜன்யா மிருகசீரிஷம், சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம், அருள் உத்தரம், மல்லிகா.
பிரேமா,
மணிமாறன் பிரேமா நமிஷ
ம- மகாதேவன் சித்ரா,
மகாதேவன் சித்ரா நமிஷ
விக்னேஷ் ரிஷபராசி, ரோஹி நட்சத்திரம், ரோஹி நட்சத்திரம், அபிராமி அஸ்வினி நட்சத்திரம், அருண்குமார் மகர ராசி,
விக்னேஷ் சிவராசா ரோஹிணி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வினி நட்சத்திர விஷய அருண்குமார் அகர்ராசா அவிட்ட நட்சத்திர
கவிதா.
கவிதா
கவிதா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
கவிதா நமிஷ ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷய சுதாகர் மிருகசீரி நட்சத்திர விஷய சாய்ஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷய சர்மிளாஸ்ரீ அஸ்த நட்சத்திர விஷய
சுதாகர் மிருகசீர்ஷன், சாய் ஸ்ரீ திருவாதிரை, சர்மிதா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம்,
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம், சக்திவேல் ரோஹி நட்சத்திரம், ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம்,
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ண திருவோண நட்சத்திர விஷய
மணிகண்டன் சதய நட்சத்திரம், மணிகண்டன் சதய நட்சத்திரம், சுரேஷ் அஸ்வினி நட்சத்திரம்.
என்னம்மா? மணிகண்டன் சதய நட்சத்திர விஷய சுரேஷ் அஸ்வினி நட்சத்திர விஷய
சாய் பேர்ல கடை ஓப்பன் பண்ணுறோம்.
சாய் பேரில் கடை ஓப்பன் பண்ணுமா?
கடை ஓப்பன் பண்ணுறோம்
வருமானம்லாம் வருமில்ல, வருமானம்லாம் கூட கொடுத்துருக்கீங்கள,
பண்ணுறோம் அதான் அதில் வச்சுருக்கோம். சாவி
அது கூட வச்சு அது கூட வச்சிருக்கேன்.
இந்திரா பாண்டி,
இந்திரா பாண்டியன் அமைச்சர்
கலிபெருமாள், பானுமதி, பானுமதி,
கலையபெருமாள்
பானுமதி.
கணேசன், கணேசன், கார்த்திகா, சுரேஷ்.
பானுமதி நாமிஷ கணேச நாமிஷ கார்த்திகா நாமிஷ சுரேஷ் நாமிஷ
சாய் பேர் அந்த
வா.
சேகரன் அஸ்வின் நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
தேவகி ரோஹிணி நட்சத்திரம்.
தேவகி ரோஹி ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
ஹம்சினி புனர்பூச நட்சத்திரம். ஹம்சினி புனர்பூச நட்சத்திரம்.
ஸ்ரீ புனர்பூச நட்சத்திர விஷயம்.
சரண்யா அஸ்த நட்சத்திரம்.
சரண்யா அஸ்த நட்சத்திர விஷயம்.
சதீஷ் மே துளாராசி.
சதீஷ் துளாராசி.
செழியன் மேசராசி.
செழியன் மேசராசி பரண நட்சத்திர விஷயம்.
ம் மல்லிகா பன்னீர்செல்வம்.
ம் மல்லிகா பன்னீர்செல்வம் நாம விஷயம். வாங்கம்மா, கொண்டாங்க கொண்டாங்க.
ராமநாதன் மகா நட்சத்திரம்.
ராமநாதன் மகா நட்சத்திர விஷயம்.
சித்ராதேவி சித்திர நட்சத்திரம்.
சித்ராதேவி சித்ரா நட்சத்திர விஷயம்.
குமார் மகம்.
குமார் மகா நட்சத்திர விஷயம்.
தேவி கார்த்திகை.
தேவி கார்த்திகை நட்சத்திர விஷயம்.
ஹரிணி பூசம்.
அருணி பூச நட்சத்திர விஷயம்.
ஆதவன் உத்திராடம்.
ஆ ஆதவன் உத்திரா நட்சத்திர விஷயம்.
ஆதவன் உத்திராடம்.
போன குடியில வச்சுட்டோமா? என் கூட இருக்குமா?
ஆனந்த சித்ரா நட்சத்திர விஷயம்.
தேவி அவிட்ட நட்சத்திரம்.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
புஷ்பலதா பூரம்.
புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷயம்.
கிஷோர் பூரட்டாதி.
ஈஸ்வர் பூர்வ நட்சத்திர விஷயம்.
தங்கமணி உத்திர நட்சத்திரம். தங்கமணி உத்திர நட்சத்திரம். தங்கமணி.
தங்கமணி உத்திரா நட்சத்திர விஷயம்.
அனிர்வா கார்த்திகை.
தங்கமணின்னு சொன்னானா?
க- அனிர்வா கார்த்திகை நட்சத்திரம்.
ஆ அனிர்வா அனிர்வா கார்த்திகை நட்சத்திர விஷயம்.
அனிர்வா. ஆ கார்த்திகை நட்சத்திரம். நிக்கில் காஸ்ட்ரோ அனுஷ நட்சத்திரம்.
நிக்கி காஸ்டோ அனுஷ நட்சத்திர விஷயம்.
நிக்கில் காஸ்ட்ரோ அனுஷ நட்சத்திரம். ராஜா விசாக நட்சத்திரம்.
ஆ ராஜா விசாக நட்சத்திரம் சொல்லி சொல்லணும் மகாநட்சத்திரம்.
ராஜா விசாக நட்சத்திரம். ரித்திக் சாய் விசாக நட்சத்திரம்.
ரிஷிக்ஷா விசாக நட்சத்திர விஷயம்.
மகேஸ்வரி புரட்டாதி நட்சத்திரம்.
மகேஸ்வரி புரட்டா நட்சத்திர விஷயம்.
ரிஸ்வான் அஸ்ருதி நட்சத்திரம். ரிஸ்வான் சுப்பிரமணியன் கேட்டை நட்சத்திரம்.
விஸ்வான் அஸ்வனி நட்சத்திர விஷயம். சுப்பிரமணியன் கேட்ட நட்சத்திர விஷயம். ஸ்டைல்
மதிவாணன் சுவாதி நட்சத்திரம். மதிவாணன் சுவாதி நட்சத்திரம்.
மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷயம்.
மஞ்சுளா மகா நட்சத்திரம்.
மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம்.
அஜய்குமார் பரணி நட்சத்திரம்.
அஜயகுமார் பரணி நட்சத்திர விஷயம்.
ஜீவிதா உத்திரம்.
ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷயம்.
அருண் பிரசாத் அருண் பிரசாத் விசாக நட்சத்திரம்.
அருண் பிரசாத் விசாக நட்சத்திர விஷயம்.
சுசித்ரா பூராட நட்சத்திரம்.
அஜித்ரா பூரா நட்சத்திர விஷயம்.
பூராட நட்சத்திரம். ஆருத்ரா அவிட்ட நட்சத்திரம்.
ஆருத்ரா அவிட்ட நட்சத்திர விஷயம்.
அக்ஷரா
அச்சுதான்ஷ நட்சத்திர விஷயம்.
பழனிவேல் மக நட்சத்திரம். பழனிவேல் மக நட்சத்திரம்.
பழனிவேல் மகா நட்சத்திர விஷயம்.
பவித்ரா தேவி ப- அஸ்த நட்சத்திரம்.
பவித்ரா தேவி அஸ்த நட்சத்திர விஷயம்.
அஸ்த நட்சத்திரம். கீர்த்தியா தேவி பரணி நட்சத்திரம்.
நித்யா தேவி பரண நட்சத்திர விஷயம்.
மோனிஷா விசாக நட்சத்திரம்.
மோனிஷா விசாக நட்சத்திர விஷயம்.
ராஜகுமாரி உத்தர நட்சத்திரம்.
ராஜகுமாரியா உத்தரா நட்சத்திர விஷயம்.
உத்தர நட்சத்திரம். லோகநாதன் பரணி நட்சத்திரம்.
லோகநாதன் பரண நட்சத்திர விஷயம்.
கண்மணி சிம்மராசி. சிம்மராசி.
சிம்மராசி கண்மணி நாம விஷயம்.
நந்தினி மூல நட்சத்திரம்.
நந்தினியா நந்தினி மூல நட்சத்திர விஷயம்.
மூல நட்சத்திரம். பிரணாதித்யா மூல நட்சத்திரம். பிரணாதித்யா.
கருணாதித்யா மூல நட்சத்திர விஷயம்.
ஆ மூல நட்சத்திரம். ராஜசேகர் விசாக நட்சத்திரம்.
ராஜசேகர் விசாக நட்சத்திர விஷயம்.
ராமதாசன் புரட்டாதி.
ராமதாஸ் பூரட்டா நட்சத்திர விஷயம். உங்கள் பேர் ஓ சொல்லுங்கள்.
செந்தாமரை அவிட்ட.
ஆ செந்தாமரை அவிட்ட நட்சத்திர விஷயம்.
செந்தாமரை அவிட்ட.
ரமேஷ்குமார் திருவாதிரை.
ரமேஷ்குமார் ஆருத்ரா நட்சத்திர விஷயம்.
தனலட்சுமி உத்திரம்.
தனலட்சுமி உத்தரா நட்சத்திர விஷயம்.
கிருதிலயா திருவோணம். கிருதிலயா திருவோணம்.
கிருதிலயாவா கிருதிலயா திருவோண நட்சத்திர விஷயம்.
ஆ கிருதிலயா திருவோணம். ஹர்திக் சாய்ராம் புனர்பூஷணம்.
கார்த்திக் சாய்ராம் புனர்பூச நட்சத்திர விஷயம்.
ஓவியம் ரோகிணி.
கோவில் ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
ஸ்ரீராம் பிரகாஷ் ரோஹி நட்சத்திரம்.
ஸ்ரீராம் கோவிலை
பிரகாஷ் ரோஹி நட்சத்திரம். ஸ்ரீராம் விக்னேஷ் ரேவதி நட்சத்திரம்.
ஸ்ரீராம் விக்னேஷ் ஸ்ரீதேவி புனர்பூஷ நேசன் சக்தி உமாசங்கர் பூர்ண நட்சத்திரத்தை.
ஸ்ரீதேவி புனர்பூசம். நேசன் சத்யா அவிட்ட நட்சத்திரம். உமா சங்கர் பூர நட்சத்திரம்.
உங்கள் நட்சத்திரத்தில்
எனக்கு வேணாம், பிள்ளைங்களுக்கு தான்.
பிள்ளைங்க.
ஓம் சாய்நாதாய நமகாபம், தட்சிணாமூர்த்தி அந்த நமகாபம், சாகர சாயியே நமகாபம், பண்டர விட்டல நமகாபம், வேங்கடஸ்வராய நமகாபம், கிருஷ்ணராம சோமார்தி ரூபாய நமகாபம், இறைவன் ஒருவரே என்பாய் நமகாபம், பிறவிபிணி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயியே நமகாபம், வேண்டுவோர் தருதற்கும் யோகியே நமகாபம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபம், உள்ளத்தின் உணர்வுகாபம், ஆனந்தமயமானவரை நமகாபம், சரணடைந்தவரை காப்பரை நமகாபம், யாமிருக்க பயமே என்பவரை நமகாபம், சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபம், மாயை விரட்டுபரி நமகாபம், கண்திஷ்டி பில்லி சூன்யம் தீர்ப்பரை நமகாபம், பிரம்மஜன வழிப்பறை நமகாபம், குருவார தேவாய நமகாபம், சம்சார பயங்களை போக்குறை நமகாபம், துணியின் உரிய மருந்தன்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், எளிமை வடிவானாய் நமகாபம், அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குளம் வள வைப்பாய் நமகாபம், உன்னை போற்றளம் பற்ற வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபம், அன்னவசர அருள் கொடுப்பாய் நமகாபம், கோதாரி ரீதிரகுள் கொண்டாய் நமகாபம், கூட்டிமாலை கலங்கரிக்கமலி நமகாபம், வியாழபுஜன் நிற்கும் வியாழமூர்த்தியே நமகாபம், பரந்தாவர சரமாச்சாரிய நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியே நமகாபம், பாரிஜாத மலரே கற்பகத்திருவே காமதனுவே நமகாபம், தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியே நமகாபம், மீனாட்சி பக்தனை செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம், ராஜாராம நாமமே தளர்ந்திருக்காபம், அன்புக்கு அறிவே நமகாபம், ராதாகிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சிவரபரேர சுப்பிரமணியாய நமகாபம், சகலம் சத்குரு சாரிமே நமகாபம், சத்குரு ஸ்ரீ சாய்நாதாய நமகாபம், நானாவிதர்வபத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி.
சாமி டம்ளர், சாமி டம்ளர்.
சாமி டைமரா இந்த மாடியில் பார்த்தீங்கன்னா சேர்ல.
ம் பா கஞ்சி எடுத்து.
ம் சரி, ஆரத்தி பிரார்த்தனை நான் சொல்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை. ராஜ பரிபாலன பீட சொந்த சீரடி சாய்பாபா திருக்கல் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா. ரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடற்பிணிகள் இங்கு நலம்பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்களுத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திருவும் உத்தரவாகினியாக தள்ளிப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மகாராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இங்கே சக்தி பொறுக்கி சக்தியும் காணும் சிவனையும் காணும்.
அவர் எல்லாரையும் கடத்தி வச்சிருப்பார். அவர் அரிசி கஞ்சியா கோதுமை கஞ்சியா?
பாபாவுக்கு பால் குடம் எடுப்போம். சிறப்பான முறையில் பால் குடம் எடுப்போம். அது இந்த வருஷம் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி.
காந்தி ஜெயந்தி என்ன?
இந்த வருஷம் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது. அது வியாழக்கிழமையில் வருது. அதுதான் ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமையிலே இந்த வருஷம் பாபாவுக்கு பால் குடம் வருது. எல்லோரும் முன்னாடியே டோக்கன் வாங்கிங்க. நிறைய பேர் வராமல் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியிறாப்புல யாருக்கா பத்திரிக்கை கொண்டு கொடுக்கணும்னா பத்திரிக்கை கொண்டு கொடுங்க. நம்ம எடுப்போம், அவங்க எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். எல்லாரும் வேணும், எல்லாருக்கும் அது தெரியணும் அப்படிங்கிறாப்புல எல்லாருக்கும் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். பால் குடத்துக்கு இந்த நாலு பேர் மட்டும் உட்காந்துருக்கக்கூடாது. என்ன, எல்லோரும் வரணும். எல்லாருக்கும் நல்லா சொல்லி எல்லாரையும் சிறப்பாக அவங்கவுங்க சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். இது உங்கள் வீட்டு தேவை மாதிரிக்கே நடத்துங்க. என்ன, நம்ம வீட்டு தேவை மாதிரிக்கு நடத்துங்க. என்ன, ஏதோ பாபாவுக்கு நடக்குது நம்மளும் போகிறோம், பத்து பேரோட பதினொன்றாவது பேரை போகிறோன்னு இல்லாமல் நம்ம பாபா கோவில் நம்ம பாபா கோயிலுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறோம், எல்லோரும் பால் குடம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நல்லா சிறப்பாக நடக்கணும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ அதே போல் அன்னதானமும் சிறப்பான முறையில் அன்னதானமும் நடக்குது. அன்னதானம் எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், வடை பாயசத்தோட தான் சாப்பாடு, டேபிள் சாப்பாடு தான், அதுவும் உண்டு. எல்லாம் சிறப்பாக நடக்க இருக்குது. எல்லாரும் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். எல்லாருமே உங்களால் என்ன முடியுமோ அன்னதானத்துக்கு, பால் குடத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு உதவி பண்ணி அது ரொம்ப சிறப்பாக நடத்தணும். பத்திரிக்கை வாங்காதவங்க பத்திரிக்கை வாங்கிங்க. பத்திரிக்கை வாங்கிட்டு எல்லாருக்கும் சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்க. சொல்கிறது புரியுதுல்ல? இப்போ எல்லா காரியமும் நல்லதாக நடக்கணும், எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு ராமநாமம் சொல்கிறேன். எல்லாரும் சொல்லுங்கள், மனசார சொல்லுங்கள். ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம். என்ன ராம ராம சொல்றீங்க? ரமே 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 ரமேன்னு இருக்கு. நல்ல ஒத்துழைப்பா ஒத்தா எல்லாருமே சொன்னால் நல்லா இருக்கும். என்னவோ ஐயோ ராமா, ராமரே ஓடிடுவார் போல. நாராயணா நாராயணா நினச்சிக்கிச்சுன்னா ராமநாமம் சொல்ல ஆரம்பிச்சிரு, எல்லாம் ஏற்றி போயிட்டோம். இப்போ அப்படி எடுத்துட்டு போ கண்ணா, அப்படி ஏந்திரி கண்ணா போ.
சூடாக வைக்கல, சூடாக வைக்க போகுது.
பாப்பா செல்ல போட்டு எங்க தூக்கி போட்டு உடச்சு போட போறீங்க? பத்து.
இல்லை நிறைய வைக்கணும் போடுது. துணி நல்லா ரெண்டு துணியை போட்டு நல்லா வைக்கணும். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்தாய வித்மஹே ஷிரடி வாசாய தீமஹி தன்னோ.
சாய் பிரதோய நம நாராயணாய வாசுதேவாய தன்னோ சாய் பிரதோதயாது. யார் கடை
கடை வைக்கணும்னீங்களே, யார் அது? ஏம்மா பேர் மறந்துபடி, விஜய் அம்மா.
சேர் உண்டு, எனக்கும் ஒரு சேர். அதை எடுங்கம்மா. இந்த தட்டில் எடுத்துக்கோங்க, தட்டில் எடுத்துங்க, தட்டில் எடுத்துங்க.
நம்ம சேர் ஹோல்டர் ஆகிட்டாரு சாமி. ஆ ஆ அப்படியே தள்ளி விடுங்க சொல்கிறேன்.
ஆ, இங்கே இங்கே எல்லாம் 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 தொட்டுங்க, எல்லாம் தொட்டுங்க.
அச்சனை கூட.